வணக்கம் நண்பர்களே. இது வந்து முன்னாடி நாள் என்ன க்ளோசிங்கில் இருக்குது அப்படின்னு பார்த்துக்குறோம். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது அடுத்த கேண்டில் ஓப்பன் ஆகும்போது எப்படி வருது அப்படின்னு செக் பண்ணுறோம். இன்னும் ஓப்பன் ஆகலை. இதோட க்ளோஸ் ஆகி நிற்கிறான், இங்கே தான் ஓப்பன் ஆகுறான். இப்போ இந்த மாதிரி கீழே இறங்கிட்டு ஒரு கேண்டில் மேலே வந்து இந்த மாதிரி வந்து க்ளோஸ் ஆகி நிற்கிறான். இந்த மாதிரி வரும்போது அடுத்த நாள் என்ன மாதிரி ஓப்பன் ஆகிறான், எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க. வரும்போதே எவ்வளோ பெரிய கேப் அப், நேற்று க்ளோஸு 523, இன்னைக்கு வரும்போது 532 ரூபாலேருந்து 538 ரூபா, பெரிய கேப்பு அப்பு. அப்போது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி கேப் அப்பில் வரும்போது உடனடியாக அவசரப்பட்டு எந்த ட்ரேடும் எடுக்கக்கூடாது. முதல்ல அந்த கேண்டில்ஸு எந்த மாதிரி வருது, எந்த மாதிரி போகுது அப்படின்னு கம்பல்சரியாக நம்ம வாட்ச் பண்ணணும். மறுபடியும் ஒரு ரெட் கேண்டில் வந்திருக்கான். இப்போ இந்த மாதிரி வந்தால் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் ஏற்கனவே, இதோட ஹையும் இதோட லோ, இதோட ஹையும் இதோட லோவும் நோட் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் அடுத்தது என்ன பிரேக் பண்ண போகிறான் அப்படின்னு வாட்ச் பண்ணணும். இப்போ இன்சைடுக்குள்ளாடுறான். இப்போ இங்கே மேலே போயிட்டு கீழே இறங்கி வந்த கேண்டில்ல அதை பிரேக் பண்ணி மேலே போகிறான். இந்த மாதிரி பிரேக் பண்ணி போகிறான் அப்படின்னா இதை ஸ்டாப் லாஸாக வச்சு நம்ம எந்த ட்ரேடாக இருந்தாலும் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்ன நடக்கிறான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்குள்ளேயே ஆடிட்டு இருக்கும்போது பிரேக் அவுட்டு ஆகிறான். அப்போ இது என்ன ஆகிறான் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு பெரிய கேப் அப் வந்து ஒரு கேண்டில் இன்சைடில் ஆடி அதையும் பிரேக் பண்ண போகிறான் அப்படின்னா 539 ரூபா 540 ரூபா இருக்கான். அப்போது பெரிய புல்லிஸுக்கு அவன் ரெடி ஆயிட்டான் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது எந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு கேண்டிலும் ரொம்ப முக்கியமாக வாட்ச் பண்ணி கேப் அப்பில் வரும்போது இன்னைக்கு பிரேக் ஏற்கனவே பெரிய கேப் அப்பு, மறுபடியும் இதை தாண்டும் போது அந்த ஏற்கனவே இருந்த பிரேக் அவுட் ரேஞ்சு, இந்த பிரேக் அவுட் ரேஞ்சையும் தாண்டுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இப்போ இந்த மாதிரி பெரிய புல்லிஸ்க்கு தயாராகிட்டான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரேஞ்ச் மார்க்கை பிரேக் பண்ணிட்டு அடுத்த ட்ரேடு இதை வந்து இந்த கேண்டிலை ஸ்டாப் லாஸாக வச்சு நம்ம அடுத்தது இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கணும். நம்ம என்ன பாக்ஸ் போட்டிருக்கோமோ அதுதான் ஸ்டாப் லாஸு. அப்போ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் என்ன ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு கீழே போகிறானா மேலே போகிறானா அப்படின்ட்டு. இப்போ பாருங்க, ஏற்கனவே புல்லிஸ்க்கு இண்டிகேட் பண்ணிட்டு கீழே வந்துட்டான். மறுபடியும் அதை பிரேக் பண்ணி மேலே போக ஆரம்பிச்சிட்டான். அப்போ என்ன ஆகிறான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரேக் அவுட்டை அழகாக உடைச்சிட்டு மார்க்கெட்டில் மேலே போயிட்டுருக்கான். இப்போ பாருங்க, மேலே இருந்து ஒரு ரெட் கேண்டில் வந்துச்சு அப்படின்னா பெரிய ஏற்றத்தில் ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உடனே இவன் கீழே இறங்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கணக்கு போடக்கூடாது. அப்போ பொறுமையாக இருந்து ஒரு பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் இவன் எந்த அளவுக்கு போவான் அப்படிங்கிற ஒரு சின்ன ஜட்ஜ்மெண்ட் பவர் வரணும். எடுத்த உடனே உங்களால் அந்த மாதிரி பண்ண முடியாது. அதில் வந்து முறைப்படி கற்றுக்கிட்டு இந்த மாதிரி கேப் அப்பில் இந்த மாதிரி பிரேக் அவுட் வந்தால் இப்படி தான் போவான் அப்படிங்கிற கால்குலேஷன் இருக்குது, மெத்தேட் இருக்குது. அப்போது அந்த மாதிரி தான் நீங்கள் கால்ஸ் எடுக்கணும். இப்போ பாருங்கள், பிரேக் அவுட் ரேஞ்சில் போயிட்டு இந்த பிரேக் அவுட் ரேஞ்சையும் தாண்டி நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கான். இப்போது நீங்கள் இங்கே என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா இந்த இடத்துல U10 போடுறான்னு பயந்துக்கூடாது. ஏற்கனவே இங்கே பிரேக் அவுட் வந்திருக்கான். இந்த ரெண்டு பிரேக் அவுட்டுக்கு வரும்போது தான் நம்ம வெளியில் வரலாமா இல்லை வெயிட் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கணும். அப்போ பெரிய கேப்பப்பில் வந்து இந்த மாதிரி வந்துட்டான் அப்படின்னா அந்த பிரேக் அவுட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். பாருங்கள், அடுத்த கேண்டில எல்லாத்தையும் தாண்டிட்டு மேலே போயிட்டான். இப்போ இன்னும் பெரிய பிரேக் அவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பெரிய பெரிய கேண்டில் நமக்கு இண்டிகேட் பண்ணுது.
இதுவும் அதே தான். ஒரு பெரிய புல்லிஸ் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு ரெட் கேண்டில் வந்தான் அப்படின்னா உடனே இறங்க போகிறான் நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா பெருசாக ஏற போகிறேன்னு இண்டிகேட் பண்ண இந்த கேண்டில் இண்டிகேட் பண்ணிட்டான். அப்போ என்ன ஆகுறான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு எந்த புல்லிஸ் கேண்டிலை தாண்டி கீழே போனால் மட்டும்தான் நம்ம அடுத்தது டிசைட் பண்ணணும். அது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அப்படியே புல்லிஸ்க்கு மாறிட்டான் பாருங்க. இப்போ மறுபடியும் அந்த பிரேக்கை தாண்டி போகிறான். அப்போ நம்ம ஒரு என்ட்ரி பாயிண்ட் எங்கே எடுக்கணும், எடுத்தால் எப்படி எது வரைக்கும் போவான்னு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும். ஏற்கனவே வந்ததை கேப் அப்பில் வந்திருக்கான். இந்த கேப் அப்பில் வந்தவன் எது வரைக்கும் போவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இங்கே பாருங்க, மறுபடியும் மறுபடியும் பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே தான் போயிட்டு இருக்கான். எங்கேயுமே இல்லாமல் இந்த மாதிரி கேப் அப்பில் வரும்போது எப்படி ட்ரேட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரைனிங் எடுக்கணும். எல்லா கேப் அப்பும் ட்ரேட் எடுக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இதை விட மேலே அப் ட்ரெண்டில் இவ்வளவு பெரிய கேண்டில் வந்துட்டான். இப்படி இவ்வளவு பெரிய கேண்டில் வந்துட்டான் அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே எதிர்பார்க்க கூடாதுன்னு அர்த்தம். எப்போவுமே ஒரு பிரேக் அவுட் ரேஞ்ச் வந்து ஒவ்வொரு படிக்கடலாக வந்து ஒரே கேண்டில் இவ்வளோ பெருசாக போயிட்டான்னா இதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு கான்செப்டாக வச்சுக்கணும். அப்போது இந்த மாதிரி வந்த உடனே அடுத்தது தாண்டானா இல்லை கீழே இறங்குறானா, இவ்வளோ பெரிய கேண்டிலுக்கு அப்புறம் கீழே இறங்குனான்னா உடனே நம்ம வெளியில் வந்துடணும்னு அர்த்தம். அப்போது பாருங்க, அடுத்த கேண்டில் எவ்வளோ பெரிய ரெட் கேண்டில் வந்துட்டான். அப்போது இந்த மாதிரி ஒரு பெரிய கேண்டில் வரும்போது பீரிஸ் என்ஹெல்பிங்கே வந்துட்டான், நம்ம உடனடியாக எக்ஸிட் ஆயிடணும் அப்படின்னா. ஆனால் இவ்வளோ பெருசாக ஏறணும், இப்படியே இறங்கிட்டு போவான்னா போக மாட்டான், மறுபடியும் கன்சல்ட் ஆயிடுவான். ஆனால் நம்ம இந்த இடத்துலையே எக்ஸிட் ஆகி பழகணும். அதுதான் நம்ம கரெக்டாக கற்றுக்கிட்ட முறை அப்படின்னு அர்த்தம். மறுபடியும் கிரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகிறான்.
இந்த கேண்டில் கண்டிப்பாக எக்ஸிட் ஆயிடணும் நமக்கு தெரியணும். அப்போது இதுதான் மெத்தேடு. இங்கேயே எக்ஸிட் ஆகிருக்கணும், அடுத்த உடனடியாக எக்ஸிட் ஆகிருக்கணும். இன்கேஸ் நம்ம போயிட்டோம்னா நமக்கு இன்னொரு சந்தர்ப்பம் தர்றான் அப்படின்னு அர்த்தம். நியர்பை அந்த ஹைக்கு பக்கத்தில் போகிற வரைக்கும் நமக்கு ஒரு சான்ஸ் தருவான். அதுதான் நம்ம எக்ஸிட் பாயிண்ட்டு. அப்போ நம்ம என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா 1:2 1:3 எல்லாம் வைக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒன்று வந்தான்னா எந்த அளவுக்கு போவான்னு நமக்கு தெரியணும். இது எல்லாம் ஒரு கோர்ஸாக தான் நீங்கள் எடுத்து படிக்கணும். அந்த கோர்ஸ் நீங்கள் ட்ரைனிங் எடுத்து இந்த மாதிரி லைவ் ட்ரேடில் எடுத்து பழகுனாதான் உங்களால் ஈஸியாக பெரிய பெரிய மூமெண்ட்டை கேப்சர் பண்ண முடியும். ஏதாவது வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் எல்லாமே சொல்லித்தரோம். Thank you நண்பர்களே.